இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம பிள்ளைகளை பத்தி நம்மளேவா அப்படி பேசுறது? சார் தயவு செஞ்சு ஒண்ணு புரிஞ்சுக்கங்களேன். நீங்க மாரல் போலீசிங் பண்றதுக்கு உங்கள் சொந்த பிள்ளைகளை அடகுமா அடமானம் வைக்காதீங்க. இது நம்முடைய அடையாளம் இல்ல. ஏன் அப்புறம் ஐடிக்கு அனுப்புனீங்க உங்க பிள்ளைகள்லாம்? ஐடியை காரி காரி துப்பிக்கிட்டே, ஐடியில இருக்கவங்க திட்டிக்கிட்டே எதுக்கு ஐடிக்கு அனுப்புனீங்க? கார்பரேட் செக்டரை காரி காரி துப்பிக்கிட்டே எதுக்கு கார்பரேட் செக்டருக்கு அனுப்புனீங்க? பிபிஓ செக்டரை எல்லாத்துக்கும் கேவலமா பேசிட்டு எதுக்கு ரெண்டு மணிக்கு பொம்பளை பிள்ளைக்கு ஜீன்ஸ் டி ஷர்ட் வாங்கி கொடுத்து கொண்டு நீங்களே ஸ்கூட்டியில விட்டு வந்தீங்க? அப்புறம் என்ன கலாச்சாரத்தை பத்தி பேசுறீங்க? இதெல்லாம் நம்ம பிள்ளைல நம்மளே பேசுறது தப்பு இல்லையா? என்ன இது? அப்படி யாருமே பேசுறது கிடையாது. நமக்கு மட்டும் இதுதான் சார் ரெட்டை வேடம், இதுதான் ரெட்டை வேடம். என்னது வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு பொம்பளை பிள்ளை வீட்டை விட்டு காலை வெளியில எடுத்து வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்த சமூகம். நீங்க உண்மையாவே கலாச்சாரவாதியா இருந்தா கடைசி வரைக்கும் காப்பாத்திருக்கணும். அந்த கலாச்சாரம் தப்பு, அது அடுத்தது. ஆனா இப்ப எல்லாத்தையும் வித்துட்டீங்கல்ல, பாஞ்சாயிரத்துக்கு தயார்ல, உடனே நீங்க ஒரு ரெட்டை வேடம் போட்டீங்கல்ல, அதெல்லாம் கிடையாது. பொம்பளை பிள்ளையும் படிக்கிறது போகணும், சம்பாதிக்கணும். பொம்பளைனாவே மோசமானவ, ஏமாத்தி போடுவாளுங்கன்னு காலேஜ் பசங்க பேசுறப்ப நான் ஏறி தான் பேசியிருக்கேன். அது தப்பு, அப்படி நீ பேசாத, உன் தங்கச்சி எப்படி சொல்லிருவியான்னு. அதேதான் இப்ப இருக்க பசங்க எல்லாம் மோசம், இப்ப இருக்க பசங்க எல்லாம் என்ன சார் மோசம்? நீங்க எல்லாம் இருபது வயசுல கல்யாணம் பண்ணீங்க, ஊருக்குள்ள பொம்பளை பிள்ளைய வரப்புல கையை பிடிச்சி இழுத்தீங்க, உங்களுக்கு கால் கட்டுன்னு ஒரு வார்த்தை இருந்துச்சு, இன்னைக்கு இருக்கா? இருபத்தி ஏழு வயசுல சொந்த வீடு வாங்கின பிறகுதான் ஒருத்தைய கட்டு வேணும், தோல்ல ரெஸ்பான்சிபிலிட்டியை தூக்கி சுமக்கிறான் இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர். இவன் பொறுப்பாளியா நீங்க பொறுப்பாளியா? என்ன பேச்சு இது?